Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் லூக்கா ஜீவ அப்பம் நாள் 15. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 32 முடிய. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தை 3 பிரிவுகளாக பிரித்து சுருக்கமாக தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். பரிசேயரும் ஆயக்காரரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளோடு போஜனம் பண்ணுவதைக் கண்டு அவர்கள் முறுமுறுத்து, இவர் பாவிகளோடு உணவு அருந்துகிறாரே என்று அவரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். இதை உணர்ந்து கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு உவமை நிமித்தமாய் இதை விளக்கி சொல்ல அவர் 3 காரியங்களை பயன்படுத்துகின்றார். முதலாவதாக, அவர் ஒரு மேய்ப்பன் 100 ஆடுகளை கொண்டிருந்தும் அவன் ஒரு ஆடு காணாமல் போனதை நிமித்தமாய் 99 ஆடுகளை விட்டுவிட்டு அந்த ஒரு ஆட்டை தேடுவதற்காக சென்று விட்டான். அப்பொழுது அவன் அதை தேடி கண்டுபிடித்து தீருமட்டுமாய் அதை தேடிக்கொண்டிருந்தான். கடைசியில் அந்த காணாமல் போன ஆட்டை கண்டுபிடித்தவுடன் மிகுந்த சந்தோஷத்தோடு வந்து தன் நண்பர்களிடத்தில் அதை நன்றியாக சந்தோஷத்தோடு பகிர்ந்து கொண்டான். எனக்கு பிரியமானவர்களே, இதை சொல்லி ஆண்டவர் வலியுறுத்துகின்றார். காணாமல் போன மனம் திரும்புகின்ற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் என்று. இரண்டாவது, ஒரு ஸ்திரீயானவள் 10 வெள்ளிக்காசு வைத்திருந்தாள். அவள் ஒரு வெள்ளிக்காசை தொலைத்தது நிமித்தமாய் வீட்டை பெருக்கி விளக்கை கொளுத்தி அந்த தொலைந்து போன ஒரு காசு கிடைக்கும் அளவும் அதை தேடிக்கொண்டிருந்தாள். தான் வைத்திருந்த 9 வெள்ளிக்காசை காட்டிலும் காணாமல் போய் கிடைக்கப்பெற்ற அந்த ஒரு வெள்ளிக்காசு நிமித்தம் மிகுந்த சந்தோஷம் அடைந்து தன் சிநேகிதரிடம் நன்றியோடு சந்தோஷத்தோடு அதை பகிர்ந்து கொண்டதாக இங்கு உவமையாக சொல்லுகின்றார். இதிலும் ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம் என்னவென்றால், மனம் திரும்புகின்ற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, இன்றும் கூட நமது காணாமல் போன காரியங்கள் மீண்டும் கிடைக்க பெறும் பொழுது நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி நன்றிறுதலான இருதயத்தோடு அவருக்கு நாம் மகிழ்ச்சியை காட்ட வேண்டும். அதன் நிமித்தமாய் மனம் திரும்புகின்ற பாவி நிமித்தம் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். மூன்றாவது ஒரு காரியம், ஒரு மனிதனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். அதிலே இளைய மகன் தன்னுடைய சொத்தை பிரித்து கொண்டு அதன் நிமித்தமாய் தீய நண்பர்களோடு பழகி தன்னிடம் உள்ள அனைத்து சொத்தையும் விற்றுவிட்டான். பிறகு அவனிடம் கையில் பணம் இல்லாததினால் நண்பர்களும் அவனை விட்டு சென்று விட்டனர். அவன் கையிலே பணம் இல்லாததினால் அவன் ஒரு பெரிய ஒரு பண்ணை தோட்டத்துக்கு சென்று அங்கு பன்றி மேய்க்கும் வேலையிலே சேர்கிறான்.
பன்றி தின்றும் தவிட்டை தின்று தன் வயிற்றை கழுவுகிறான். அப்பொழுது அவனுக்கு புத்தி தெளிந்து, என் தகப்பன் வீட்டில் அநேக வேலைக்காரர்கள் உண்டு, அவர்கள் நல்ல உணவருந்தி தன்னுடைய அனைத்து ஆஸ்திகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நானோ இங்கு பாவியாகி இந்த தீய பழக்கத்திற்கு அடிமையாகி இங்கு வந்து பன்றியின் தவிட்டை தின்று கொண்டிருக்கின்றேனே. நான் ஒரு காரியம் செய்வேன், எழுந்து போய் என் தகப்பனிடத்தில் மன்னிப்பு கேட்டு அவரிடம் நான் சேர்ந்து கொள்வேன் என்று அவன் தன்னுடைய இருதயத்திலே எண்ணி அவ்வாறாக தந்தையை காண செல்கின்றான். அங்கு ஒரு பெரிய அற்புதம் நடைபெறுகின்றது. தந்தை தன் காணாமல் போன மகன் திரும்பி வருவதை தூரத்தில் கண்டு அவனுக்கு எதிர்கொண்டோடி கட்டி முத்தம் செய்து அழுது அவனை வீட்டிற்கு கொண்டு வந்து வேலைக்காரரிடம் இவனை குளிப்பாட்டி நல்ல பாதரட்சியும் விலையுயர்ந்த உடைகளையும் நல்ல மோதிரத்தையும் இவனுக்கு உடுத்துவித்து இவனுக்கென்று ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்துங்கள் அப்படி என்று சொல்லும் பொழுது அப்படியாகவே அவனுக்கு செய்யப்பட்டது. ஆனால் அவனிடமிருந்த மூத்த குமாரனோ தனது தம்பியின் மீது அவன் பொறாமை கொண்டவனாய் அவன் சொல்லுகின்றான், அவன் மனம் திருந்தி வந்திருக்கின்றான், உன்னுடைய சொத்தையெல்லாம் அழித்துவிட்டு மீண்டும் வந்திருக்கின்றான், அவனுக்கு இவ்வளவு காரியங்கள் செய்கிறீர்களே, நான் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறேனே, எனக்கு எதுவும் செய்யவில்லையே என்று அவன் கேட்கின்றான். தந்தையானவர் சொல்லுகின்றார், ஆம், நீ எப்பொழுதும் எங்களுடனே இருக்கின்றாய். ஆனால் அந்த இளைய மகனோ தன்னுடைய சொத்தையெல்லாம் அழித்துவிட்டு தீய வழியில் சென்றாலும் மனம் திரும்பி வந்திருக்கின்றான். எனவே அந்த சந்தோஷத்தை நாம் கொண்டாட வேண்டும் என்று மனம் திரும்புகின்ற பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மூன்று உவமைகளிலும் கர்த்தர் மனம் திரும்புவதை மிகவும் வலியுறுத்துகின்றார். எனவே பாவியோடு உட்கார்ந்து போஜனம் பண்ணுவதோ, விலையுயர்ந்த பணக்காரர்கள் மத்தியிலே அது போஜனம் பண்ணுவதையோ அவர் விரும்பாமல் மனம் திரும்புகின்ற பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று வலியுறுத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மூன்று உவமைகளையும் நாம் கருத்தில் கொண்டு, ஆம், அந்த மனம் திருந்திய மைந்தனைப் போல நாமும் மனம் திருந்தி ஆண்டவருக்கேற்ற ஜீவனம் பண்ண நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மூன்று உவமைகளின் நிமித்தமாய் மனம் திரும்புகின்ற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று எங்களுக்கு நீர் இன்று உரக்க சொல்லி கொடுத்ததற்காய் நன்றியப்பா. இதை எங்கள் இதயத்திலே நாங்கள் ஏற்றுக்கொண்டு உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ, நல்வழிப்படுத்த, ஆன்மீகத்திலே முன்னேறி செல்ல இன்று எங்களை காத்து வழிநடத்தும். உம்முடைய கிருபையே எங்களை தாங்கி வழிநடத்துகிறது. இம்மட்டும் காத்தீர், இனியும் எங்களை காத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.